ஹலோ ஹால், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து ஆடி பதினெட்டு, அதாவது ஆடி பெருக்கு. இங்கே எப் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இருமத்தூர் தான். ஏன்னா எங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ஆடி பதினெட்டுனா எனக்கு வந்து இங்கே தான். எப்பயுமே சின்ன வயசுலேருந்தே எப்பயுமே இங்கே தான் வந்துட்டுருப்பேன். இல்லைன்னா வர மாட்டேன், வீட்டிலே தான் இருப்பேன். இந்த வருஷமும் வந்து இங்கே தான் வந்திருந்தேன். என்ன இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நாலு மணி அந்த மாதிரி டைமில் வருவோம். இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம், ரெண்டு மணி போல் வந்துட்டோம். அதனால் சீக்கிரமாக வந்ததுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் ஈவினிங் ஆக ஆக தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இங்கே எப்பயுமே வருஷம் வருஷம் ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
அதுவும் இல்லாமல் இங்கே ஆற்றங்கரைக்கு மேலே வந்து சிவன் கோயில் இருக்கும். அதனாலையும் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் போகும்போதுலேருந்தே ஃபுல்லாக லைனாக க கீழே கரை வரைக்கும் நிறைய கடை தான் இருக்கும். சுற்றி பார்க்கவே நிஜமா ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். அதுக்கே எல்லா டைமும் சரியாக போய்டும். நான் போயிட்டு எல்லா கடையிலையும் வந்துட்டு என்ன என்னெல்லாம் நல்லாயிருக்கோ எல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு நல்லா சுற்றிட்டு இருந்தோம். கடை மட்டும் இல்லாமல் இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கும் நிறைய இந்த ராட்டினங்கள்லாம் நிறைய இருக்கும். எனக்கு நிஜமாவே சின்ன வயசுலேருந்தே வந் வந்தால் எப்போவுமே வந்து அதில் உட்கார வைங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பேன். சின்ன வயசுலலாம் எப்பயுமே போனதே இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த பெரிய ராட்டினத்தில் உட்காந்துருக்கேன். ஆனால் இந்த டைம் வந்த உடனே போகணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக போய் அதில் தான் உட்காந்து நல்லா கத்திட்டு வந்தேன். நிஜமாவே ஜாலியாக இருந்துச்சு.
டைம் அங்கே சுற்றினாலும் கால் வலித்தாலும் திரும்ப போகணுன்னு கொஞ்சம் மனசே வரவே வராது. அதே மாதிரி தான் நானும் சுற்றிட்டு இருந்தேன். நல்லா மேலேருந்து கரை வரைக்கும் எப்படியும் ஒரு பத்து டைமாவது வந்துட்டு போயிருப்பேன். சும்மா சும்மா எல்லா கடையிலும் போய் பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் செயின் அப்புறம் பேண்டெல்லாம் நல்லா இருந்ததுன்னு சொல்லி வாங்கினேன். அப்புறம் வெயிலில் சுற்றி கொஞ்சம் தாகமாக இருந்ததேன்னு ஐஸ்கிரீம் நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு இங்கே மேலேருந்து பார்க்க கொஞ்சம் வியூ, ராட்டினத்துலேருந்து பார்க்க வியூ கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே அங்கேருந்து எல்லாமே எல்லா கடைங்களும் நல்லா அழகாக தெரிஞ்சிச்சு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. டாட்டா.